வா கருப்பா அப்படியே. ஏ பைல, ஏ சின்ன பைல, இங்கே அப்புறம் எங்கே போகிறோமா? அங்கெல்லாம் தண்ணி நிற்கிது, அங்கே மேய முடியாது. வா. நேற்று பாஞ்ச தண்ணியெல்லாம் அங்கேயே நிற்கிது. காளிமா, காளிமா, மேய் கண்ணா. காளிமா, காட்டு கொசு தான் நிறையா இருக்குது போல. காலெல்லாம் அரிச்சு விட்டுருச்சுடா. சரி, நீ என்னடா இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கிறமா பிறந்த? ஏன் பையா? கொசு வேறு நிறையா கடிக்குதுறாங்க, என்னன்னு தெரியல, இப்படி கடி பிடுங்குறாளுவ. சே, நிறையா காட்டு கொசு இருக்குது போல இருக்குது. எங்கே போகிறான்? எங்கடா போகிறான்? ஏய் ஏய், எங்கே உன் அம்மா? அங்கே எதுடா போகிற? அங்கே மேய மாட்டவா? இம்பா, ஏய் இம்பா. ஐயோ பாடி, எங்கே போகிறான்னு தெரியல இந்த நேரத்துக்கு. சே, அங்கே மேய மாட்டே குட்டியா, வா குட்டிங்க. எல்லாம் மாய தண்ணி நின்றுட்டு இருக்கோம், போகிறாங்க. ஏ பையா, ஏ பையா, நீ ஓடாத. டேய் போய் வைக்க கட்டு ஈத்துக்கிட்டு நின்றுட்டு அழுவ இவ்வளவ. என்னடா உனக்கு நீ ஆட்டம்? டேய், மழை வருதா அப்போ ஆட்டம் ஆடுற? மழை நைட்டுக்கு தான்டா வரும். அதுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிட்டீங்கன்னா தானே, நீங்கள் நல்லா மேய்ஞ்சிங்கன்னா தானே. மேயவே மாட்டேங்கிறீங்க நீங்கள். எங்கே என்ன ஊருக்கு தான் போகிற நீ? ஏ பையா, என்னடா இவன் பைத்தியக்காரன் பையன். அம்மா ஒரு பைத்தியம், மகன் ஒரு பைத்தியம் போல. அவன் ஒரு பக்கம் போகிறான், நீ ஒரு பக்கம் போகிற. ஏண்டா மேரியா குட்டித்துல வாய் கூட எட்டலை இந்த பில்லு. ஏன் குட்டியா, பில்லு இருக்கிற பக்கம் மேயிற நீ. அங்கே அவன் கூட போகக்கூடாது, அவன் வருவான் மேய்ஞ்சிட்ட. நீ இங்கே இரு. மேய முடிஞ்சா இங்கே மேய, இல்லாட்டி மேலே ஏறிக்க. என்ன பையா, அம்மா வரல வா. குட்டியா வேணாண்டா, அங்கே எங்கேயும் போகாத. ஏய், இருட்ட போகுது, போறாடா மேயறதுக்கு. இப்போதான் மேய் இங்கே. அவன் அங்கே மேயறான், அவன் இங்கே அங்கே இருக்கிறான் பாரு, அங்கே இருக்கிறான்டா அவன், தெரியுதா? ஆ மேய் பார்த்துடணும் கண்ணால். குள்ளு வந்துடு, அப்படியே செடிக்குள்ளே போ. அது ஈரத்தில் வா இங்க. செடிக்குள்ளே போய் போய் மேயற. இதுதாங்க நாத்தாங்கால். நாத்தாங்கால் ஓட்டினேன். நேற்று தான் வயல் ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. நேற்று தான் நாத்தாங்கால் ஓட்டுனது. நாற்று விடுறதுக்கு, நெல் நாற்று விடுறதுக்கு இது. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சிங்களா? இப்போ நாத்தாங்கால் ஓட்டி வச்சுருந்தோன்னா மழை அதிகமாக பெய்யும்போது வயலில் தண்ணி நின்றுச்சுன்னா சீக்கிரமாக ஓட்டிகிட்டு வந்துடலாம். ஏன்னா மோட்ரு எடுத்து விடணுன்னா நைட்டில் நைட்டில் போகணும், ரொம்ப கஷ்டம். அதனால தான் மழை எப்போ பெய்யும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். மழை பெய்ய ஆரம்பிச்சிக்கிச்சு.
இனிமேல் வயல் ஓட்ட ஆரம்பிச்சிட்றது தான். நாற்று திங்கக்கிழமை நாற்று விட்டுருவேன். திங்கக்கிழமை நாற்று விட்டால் அதுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமைலாம் வயல் ஓட்ட ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிகிட்டே இருந்தால் தான் வேலை சீக்கிரமாக முடியும். எப்பா ஐயோ பிடுங்க முடியல. துளசி பாருங்கள், நிறைய துளசி, நாட்டு துளசி நிறையா இருக்குது எங்கள் வரப்பில். கொஞ்சம் செடி மட்டும் விட்டுட்டு வயிற்றுக்கு எதனா வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் விட்டுட்டு மீதி எல்லாம் பிடுங்கி போட்டுருவோம். தண்ணி பாயாது வாயில் கல்ல, இல்லாட்டி அடிச்சிட்டு போகும் எங்கேயாவது பாயும். முட்டைக்கண்ணா இப்படியே வா, இப்படியே வா குட்டியே. ஏன் பையா நான் அப்பயே சொன்னாங்க போவாதன்னு, இப்போ நின்றுட்டு பார்த்தா எனக்கு என்ன பண்ண சொல்கிறா? அவன் அங்கே போய் மேயறான், அவன் அடங்கப்படாரு அடங்க மாட்டேங்கிறான், எனக்கு என்ன பண்ண சொல்கிறா? மேய மாட்டேன்னு சொன்னால் கேட்கணும். கரம்பு பில்லு மேய நல்லா தண்ணி இல்லாமல் இருக்கும் மேய்வாங்க. ஈரம் சொத சொதன்னு இருக்குது, நீ அதில் போய் என்னத்தை மேய்வ? வீட்டுக்கு போகிற நேரத்துக்கு தான் மேய போவீங்க, மேய போகிற நேரத்துக்கு வீட்டுக்கு போய் படுத்து கிடப்பீங்க. அப்புறம் மேயறியா? மேயா மேயறல மேய் மேய்ஞ்சிட்டு இருக்கிறியா? ஏன் குட்டியா? மேய்ஞ்சிட்டுறா? ஏ வாயண்டா அம்மாட்டா. அவன் இந்த பில்லே மேய மாட்டேங்கிறான், அவனை கூப்பிட்டு வாங்கிட்ட விட்டு என்ன பண்ணுறது நான் சொல்லு. மேய முடிஞ்சால் மேய, இல்லாட்டி அப்படியே வா மேலே ஏறி, மேலே ஏறி மேய்.
காற்று எடுத்துக்கிச்சு, மழை வரும். மேய்ஞ்சிக்கிட்டிங்கன்னா தானே சீக்கிரம் கொண்டு போய் கட்டிட்டு சீக்கிரமாக நம்ம பாட்டு உட்காந்துக்குவோம் செவனேன்னு. எப்போ சோறு ஆக்குறது? இன்றைக்கி மழையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மழை வந்துச்சுன்னா எப்படி ஆக்குறது? இவ எங்கே போகிறான்னு தெரியல. காளிமா, ஏய் வா இந்தாண்டா. இந்த ஆடு பூரா வாழை மரம்லாம் காலி பண்ணுது பொழுது. வாழை மரம் தின்னு ஒழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த மாதுளம் செடியிலே தான் இருக்கிற அழுவ. இந்த வாரேன் வாரேன் இருங்க. நீ முட்டைக்கண்ணா வா இந்தாண்டா. போ வீட்டுக்கு போங்க. கட்டி போடுறேன் உங்களுக்கு. கட்டி போட்டு அவளை ஈத்துட்டு வந்துடுவான் அப்புறம். ஹே ஷ், ஷ், ஷ். ஹே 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 ஹே. ஷ், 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 ஷ். எப்படி தின்றீங்க? இப்படி மொட்டை மொட்டையாக தின்னு வச்சிருக்கிறீங்க. அங்கே மேயிற மாதிரி தான் மேயிறீங்க. எல்லாம் இந்த செடியை தான் மொட்டை அடித்து வச்சிருக்கிறீங்க. சுத்தமாக மொட்டை தட்டி வச்சிருக்கிறீங்க. ஹே போங்கடி வீட்டு பக்கம். ஷ், ஷ். வீட்டுக்கு போங்க, போங்க வீட்டுக்கு. போங்க வீட்டுக்கு போங்க. முட்டைக்கண்ணா நீ இந்தாண்ட வா, மாட்டுக்கிட்ட போ. இது என்னடா தள்ளி நிற்கிறீங்கெல்லாம்? வாடா. ஆளுக்கு ஒரு பக்கம் போனால் எப்படி மேய்க்கிறத? போ. போ. வருவான்டா, நீ மேய்டா, வருவான். போ குட்டி, போ வேலைச்சே.
ஜூலியா எங்கே போற? இந்த நேரத்துக்கு அங்கே போக வேணாம், வா. இப்படியே மேய்ங்க. ஏய் ஏய் ஜூலி, ஏய் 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 ஜூலி, ஏய் மிரட்டுறேன், பயப்படுற கொஞ்சமாவது. வராண்டா அப்பா உன் மவன், நீ மேய. அவன் ஒரு மானங்கட்டவன் போல இருக்குதுடி அவன். எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று மேயறவன் பாராது. ஆமாம், அதுக்குள்ளே பால் ஞாபகம் வந்துருச்சு. 6 மணி அடிச்சிட்டு இருக்கோம், 6 மணி அடிச்சிருக்கோம். மறந்தா இதுதான் மாவனை தேடிட்டு இருந்தியா? ஆ, இதுக்கு தான் தேடிட்டு இருந்தியா நீ? ஏன் பையா மவனை வளர்க்குறதுக்கு பார்க்குறியா? உனக்கு நான் மறக்கால மறக்காலா உனக்கு தவிடு புண்ணாக்கு வைக்கிறேன்னா என்ன நினைக்கிறியா நீ? நினைக்கிறியா நீ? ஏன் பையா உன் மவன் தான் உனக்கு முக்கியமாக போச்சு இல்லை? தவிடு திங்கிறமே எங்கேருந்து வாங்கி போடுவான்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது உனக்கு அந்த ஞாபகம் இருக்குதா? ஏ பையா, ஏ ஏ எங்கே பாடுறா, இங்கே பாடுறா, விட்றா விட்றா, போ போ போய் மேய் போ. குடிக்கக்கூடாது. குடிக்கக்கூடாதுடா. போ. அந்தாண்டி தான் வருவேன், அந்தாண்டி தான் வருவேன். குடிக்கக்கூடாதுன்னா குடிக்கக்கூடாது. நீ போய் மேய் குட்டிய. அவன் கிடக்குறான். அங்கெல்லாம் போகக்கூடாது, நேரம் ஆச்சு, வா இந்தாண்டா. இவன் ஒரு கொய்த குட்டி மாதிரி பின்னாடி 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 என்ன என்ன வேலை அது? ஹேய் என்னடி இவன் விட மாட்டேங்கிறான்? படிங்க. ஒவ்வொரு மேய்ஞ்சிருக்கிறல, மேய்ஞ்சிருக்கிறல்ல, மேய்ஞ்சிருக்கிறல்ல, கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கிற. அது அது என்ன அது பழக்கம்? வா வா, நம்ம போகலாம். வா, அங்கே போ, அண்ணன் கூட போய் மேய், கருப்பண்ணன் கூட போ போ. கருப்பன் தேடுறான் பாரு உன்னை, ஓடு. டேய் கருப்பன் தேடுறான்டா உன்னை காணோன்னா. ஓடுறா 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 ஓடுறா. கருப்பா தம்பி கூப்பிட்டு போ, வரான் பாரு. போ, எங்கே போய் பாரு கருப்பன், எங்கே போய் பாரு. ஓடு ஓடு ஓடு. எங்கே இருக்கிறான்? போ, போய் பாரு. கருப்பா குட்டி பையன் வரான் பாரு, கூப்பிட்டு போ. வாடா டேய், வந்துடுறா இங்க. போடா, மேலே ஏறு.
பால் குடிக்கக்கூடாது. ஆ, நீ நல்ல பையன். மேலே ஏறான், அம்மாவை இங்கே கூப்பிட்டுக்கலாம். நீ மேலே ஏறினா அம்மா வந்துடும். ஏன் பையன் அப்படி பண்ணுற? நீ மேலே ஏறி மேயா, அம்மா வந்துருங்க. அங்கே பாரு, கருப்பண்ணன் உன்னை கூப்பிட்றான் பாரு. ஏறி பாரு, போ, ஏறி பாரு. பாத்தியா? பாத்தியா கருப்பா? இவனை கூப்பிட்டு போடா. வரல, இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறான், வருவான். உன்னை பார்த்துட்டா தானே ஓடி வருவான். ஏய் வாடா டேய், அங்கே போகக்கூடாது குட்டி, இந்த நேரத்துக்கு வாடா இங்கே. ஹேய், இங்கே வந்து மேய், வா இங்கே. எந்த நேரத்தில் எங்கே போய் மேயணும்னு தெரிய மாட்டேங்குது உனக்கு. இங்கே வா அம்பா, மேலே ஏறி வா இங்கே. எல்லா மாடும் இங்கே மேயுது பாரு, வா. வாயேன் குட்டியே. முட்டைக்கண்ணு எங்கடா ஓடிட்டானா? வீட்டுக்கு போயிட்டானா அவன் அம்மாட்ட? நாய்க்கிறா. வந்திருக்கிறாங்க போல இருக்குது. வா பையா மேலே ஏறிய. டேய் குட்டி பயலா. அவன் பால் குடிக்கிறது வேற ரெடியாக இருக்கிறான். ஒன்று நீங்களாவது வீட்டுக்கு போகணும். அவளும் உங்கள் கூட வந்து சேர மாட்டேங்கிறா. வெள்ளச்சியும் கிளம்பிட்டா வீட்டுக்கு.
ஏய், யார் அது அங்கே இறங்கி போகிறது? எங்கே பாரு. இந்த வெள்ளச்சி எப்போ போனான் தான்டா. ஏன் பையா, நான் ஒன்றும் வச்சிரல குட்டி. நான் என்னத்துக்கிட்ட வச்சிருக்கிறேன்? ஏய் வேலைச்சியா, வா இங்கே. அங்கே யாரும் இல்லை, எல்லா மாடும் இங்கே இருக்குது, வா. ஏய் பையா, திரும்ப அடிச்சிருவான்டா பால் குடிச்சேன்னா. குட்டி பையன் வந்து காலையில் சாயந்தரம் மட்டும்தான் பால் குடிக்கணுமா? ஆ, சும்மா சும்மாலாம் பால் குடிக்கக்கூடாதான் குட்டி பையன்லாம். தெரியுமா உனக்கு? ஏ குல்லு, ஏ குல்லு பையில. எல்லாம் மேட்டில் ஏறி இறங்குனா கஷ்டமாக இருக்குதுடா. வேலைச்சியா, நீ போ, வீட்டுக்கு போகலாம் போ. உங்களை கட்டிப்புட்டு அவ மேய்ஞ்சிட்டு கிடக்கட்டும். அவள் 8 மணிக்கா வந்து பிடிச்சிட்டு போகிறேன். நீங்கள் மேய்ஞ்சிட்டீங்க, அவள் தான் மேயவே இல்லை. போ பையா, வரேன். ஏன் பையா மேலே ஏறிக்க குட்டியே? ஆ, பரவாயில்ல, பால் ஊட்டி பிரியா நம்ம காலையில் அப்புறம் பால் இல்லாமல் போயிடும். 2 மாதம் 4 லிட்டரு கறந்தாலே போதும்டா. நான் உனக்கு தவிட்டுக்கு நான் சம்பாரிச்சிருவேன். ம், தவிட்டுக்கு கூட சம்பாரிச்சு கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் எங்கே இருந்தால் வாங்கி போடுவேன்? எவ்வளோதான் கடனாக வாங்கி வாங்கி போட்டுட்டு இருக்குது. எங்கே பையா போகிற நீ? வீட்டுக்கு போனால் எங்கே போகிற நீ பாட்டுக்கும்? விட்டுட்டு போனால் கண்ணுக்குட்டி பால் குடிச்சிக்கும். கொஞ்சமாக சாணி பூசி விட்டுனா அந்த சாணி வாசனைக்கு கண்ணுக்குட்டி பால் குடிக்காது. மாடு வெயில் அடிக்கிறதால மேய மாட்டேங்குது, வெளியில் வர மாட்டேங்குது. இந்த மாடு வெயில் தாங்க மாட்டேங்குது இந்த மாடு. 4 மணிக்கே பால் கறந்துடுறாங்களா, பால் ஊறிக்கிச்சு. இப்போ குடித்தா 1 லிட்டர் பால் குடிக்கும் அந்த கண்ணுக்குட்டி.
போ பையா, போ, நம்ம போகலாம். போ போ போ, வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம் போங்க. ஏண்டா நீங்கள் தான் மேய்ஞ்சிட்டு வந்தீங்களே பொழுதுரிக்குமா, அப்புறம் என்ன உங்களுக்கு? ஆ, அவள் தான் மேயெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்கிறேன் வீட்டில், அவள் மேயறா. போ குட்டி, போ பையா. நீ அவன் கூட என்னத்த பண்ணுவ? நீ வரமாட்டா கம்முன்னு போ, நீ மாட்டு கூட. ஏ போடா, ஏ ஏ போடா, ஏ போ குட்டியே, போடா. கொஞ்சமாவது பயப்படுறீங்க. சி மாடுங்களா நீங்களாம்? போ போ வேலைச்சே. களிமா போ குட்டியே, நல்ல பையன் நீ தான். போன்னு சொன்னமே நீ தான் போகிற. இந்த நாய்ங்க வர மாட்டாங்க போல இருக்குதா. ஏய் ரெண்டு பேரும் இங்கே என்னடி பண்ண போறியா? என்னத்துக்கு முள்ளு தின்றவான் ஆடா நீ யாட்டு பயலா?